ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மகாநதி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே காவேரியோட மனசை சரி பண்ணுறதுக்காக விஜய் அவங்கள அவங்களோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே போன காவேரி ரொம்பவே குழந்தை மாதிரி எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு எக்ஸைட்டிங் ஆயிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பார்க்குற விஜயும் காவேரியை ரொம்பவே அன்பா பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே காவேரியை பார்க்கறதுக்காக வந்துடுறாங்க. காவேரி அவங்க எல்லார்கிட்டயுமே ரொம்பவே சகஜமாகவும் ரொம்பவே சந்தோஷமாவும் பேசிட்டு இருக்காங்க. அங்க இருக்கவங்களும் விஜய் கிட்ட உனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நீ ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், ஏன்னா காவேரி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, எங்க தேடினாலும்னு சொல்லிட்டு காவேரியோட புகழையே பாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜயும் காவேரியை ரசிச்சு பாக்குற மாதிரி தான் தெரியுது. அப்போ இது எல்லாத்தையுமே கவனிச்ச காவேரியும் என்ன போக போக என்ன உங்களுக்கு பிடிச்சிரும் போலயே, நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஷாக்கான விஜயும் காவேரி கிட்ட கொஞ்சம் நார்மலா பேசிட்டு மனசுக்குள்ளேயே ஆமா இந்த காவேரி சொல்றதும் சரியா தான் இருக்கு, இவ வருத்தப்படுறா, நான் எதுக்காக இவ்வளவு கவலை பண்ணணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா காவேரியை விஜய் கார்ல கூட்டிட்டு போனாங்க. ஆனா கார்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறமும் காவேரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கூட விஜய் கிட்ட தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா விஜயோ அவங்க பேச்சால இரிட்டேட் ஆகாம ரொம்பவே ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல காவேரி டயர்டாகி அங்கேயே விஜய் மேலேயே படுத்து தூங்கவே ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பாக்குற விஜயும் காவேரியோட தலையெல்லாம் கோதி விட்டுட்டு ரொம்பவே அன்பா பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு காவேரி மேல அன்பு வர ஆரம்பிச்சிருந்ததை கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கமும் நிவின் அவங்க ஃப்ரெண்டு குமரன் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அவங்க ஃப்ரெண்டும் செம்ம ஆத்திரத்துல கத்திட்டு இருக்காங்க. ஆனா நிவின் நடந்த விஷயத்தை பத்தி பேசினாலும் இன்னொரு பக்கமும் இதுக்கு முன்னாடி அவங்க விஜய் கிட்ட இன்னும் 11 மாசம் மட்டும் நீ பொறுத்துக்கோன்னு சொல்லி சொன்ன விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட அதே விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட அவங்களோட ஃப்ரெண்டு எதுக்காக விஜய் 11 மாசம் சொல்லணும்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகப்படுறாங்க. உடனே நிவினும் அந்த பதில ஒண்ணு விஜய் கிட்ட இருந்து அப்படி இல்லைன்னா காவேரி கிட்ட இருந்து மட்டும் தான் வாங்க முடியும்னு சொல்லிட்டு அவங்கள பாக்கிறதுக்காக கிளம்புறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், விஜய் பண்றதை பார்த்தா காவேரிய அவங்க ரசிக்க ஆரம்பிச்ச மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் நிவின் ஏற்கனவே காவேரி விஜயும் கல்யாணம் பண்ண விஷயத்துல சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சந்தேகத்தை நிவின் விஜய் கிட்ட கேட்கும்போது அவங்க உண்மையை சொல்லுவாங்களா, அப்படி இல்லைன்னா காவேரி மேல இருக்க அன்பால அந்த உண்மையை மறைச்சு காவேரி கூட வாழணும்னு நினைப்பாங்களா? விஜய் அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? விஜய் காவேரியை விட்டு கொடுப்பாங்களா, அப்படி இல்லைன்னா காவேரி கூடயே வாழணும் முடிவெடுத்து நிவின் கூட சண்டை போட போறாங்களா? என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.